ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்வார். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்லுவார். அவன் அருள் இருந்தாதான், நாம் இறைவனோட அருள் இருந்தாதான் அவனை வணங்கவும் முடியும், விரதம் இருக்கவும் முடியும். எல்லோராலும் முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. விரதம் இருக்க முடியுதா? இருக்க முடியல. எத்தனை தடைகள், எத்தனை சந்தேகங்கள். தாய்த்தடை என்றேன், பின்னர் தாரமே தடை என்றேன், நான் சேய்த்தடை என்றேன், இந்த சிறுத்தடையெல்லாம் தீர்ந்தும் அப்படின்னு ராமலிங்க அடிகளார் ஒரு பாடல்ல பாடுவாரே, அதுல சொல்லுவாரு, முதல்ல அம்மா, அப்புறம் மனைவி, அப்புறம் பிள்ளைகள் அப்படின்னு 1000 தடைகள் இறைவனே உன்னை அடைய எனக்குத்தான் 1000 தடைகள், என்னை அடைய உனக்கு ஒரு தடையும் இல்லையே அப்படின்னு புலம்புவாரு. இறைவனுக்கு ஒரு தடையும் இல்லை நம்மை ஆட்கொள்ள, ஆனா நமக்கு பல தடைகள் வரும். அந்த தடைகளையெல்லாம் அவன் அருளாலே தகர்த்தெறிந்து இந்த மகா சிவராத்திரி விரதத்தை எப்படி இருக்கணும், அந்த நாள்ல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். எத்தனை வருடங்கள் மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிச்சோம்னா சிவகதி கிடைக்கும், மூவேழு தலைமுறைக்கு பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. 7 தலைமுறை இல்லை, மூவேழு தலைமுறை. சிவராத்திரி என்பது விழா அல்ல, மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம். சிவராத்திரி அன்னைக்கு பட்னி கிடக்கிறது, கண் விழிக்கிறது, கோவிலுக்கு போகிறது இப்படின்னு நின்றுடாம அதோட தத்துவத்தை உணர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டிச்சோம்னா வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். கடைசியில் நம்மெல்லாம் என்ன ஆக போகிறோம்? ஒரு பிடி சாம்பல் தான். கடைசியாக நம்மளோட ஆன்மாவுக்கு அடைக்கலம் தருவதும் அந்த சிவன் தான். இந்த பற்றற்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய நாள் தான் இந்த சிவராத்திரி. ஒரு முறை பூமியில மகா பிரளயம் ஏற்பட்டது. அப்ப பிரம்மதேவரும் மற்ற உயிர்களும் முற்றிலுமா அழிந்து போனது. அப்ப அவங்கள காப்பாற்ற அன்னை பார்வதி தேவி இரவு பூஜையில சிவபெருமானை நினைச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. அப்ப அன்னைக்கு முழுவதும் சிவநாமத்தை உச்சரித்து பூஜை செஞ்சாங்க பார்வதி தேவி. அதனால உயிர்கள்லாம் காப்பாற்றப்பட்டது. அன்னையானவள் சிவனை வணங்கி பூஜை செய்த அந்த ராத்திரி தான் சிவராத்திரின்னு சொல்லப்படுது. இது மாசி மாதம் வந்ததால இதுக்கு மகா சிவராத்திரி அந்த மாசி மாசத்துல கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பார்வதி தேவி சிவனிடம் இன்னைக்கு உங்களை நினைச்சு யார் இந்த விரதத்தை சரியான முறையில முறையாக கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு 7 தலைமுறை, அதாவது மூவேழு தலைமுறைக்கு உள்ள பாவங்கள் விலகணும், சிவகதி கிடைக்கணும், அவங்க வேண்டியது நடக்கணும் அப்படின்னு வரம் கேட்டனால சிவனும் கொடுத்தாங்க. அந்த மகா சிவராத்திரியை தான் நம்ம வருட வருடம் அதை வந்து விசேஷமாக கொண்டாடுறோம். வந்து இந்த சிவராத்திரியில் விரதம் இருந்தால் எவ்வளவு பெரிய பலனை கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை, தெரிஞ்ச கதை தான் எல்லாத்துக்கும். அதாவது ஒரு வேடன் வந்து வேட்டையாட போகிறான். ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அன்னைக்கு வந்து வேட்டையாட போகிறப்ப ஒரு புலி வருது. அந்த புலியை பார்த்துட்டு அவன் போய் ஒரு மரத்து மேலே ஏறிக்கிறான். அது ஒரு வில்வ மரம். புலி அங்கேருந்து போகிற மாதிரி தெரியல. அவனும் அந்த மரத்துலேருந்து இறங்க முடியல. அதனால் அப்படியே அந்த மரத்துலேயே இருக்கான். இரவு நேரம் வந்துடுச்சு. கீழே இறங்கலான்னா புலி போக மாட்டேங்குது. உடனே இறங்காமல் இருக்கணும், அப்படியே தூங்கிட்டோம்னா கீழே விழுந்துருவான் அவன். அதனால் கீழே தூங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் ஒவ்வொன்றா பறித்து கீழே போட்டுக்கிட்டே இருக்கிறான். அப்போ வந்து கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்து மேலே அந்த வில்வ இலையெல்லாம் சரியாக கரெக்டாக போய் உழுவுது. புளியை அடுத்த நாள் இது போயிடுச்சு. அவனும் அங்கேருந்து இறங்குறான். அப்போ வந்து அவனுக்கு ஒரு அசரீரி கேட்குது, நீ மகா சிவராத்திரி அன்னைக்கு நீ உன்னையே அறியாமல் விழித்திருந்து வில்வ இலைகளை என் மேலே போட்டனால உனக்கு வந்து மோட்சம் கிடைக்கும், நீ செய்த பாவங்கள் விலகும் அப்படின்னு ஒலி கேட்குது. தெரியாமல் செஞ்சதுக்கே இவ்வளவு பலன்னா நாம் தெரிஞ்சு அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்தோம்னா எவ்வளவு பெரிய பலன்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த சிவராத்திரி விரதத்தை வந்து 24 வருடங்கள் வந்து விரதம் இருந்தோம்னா சிவகதி கிடைக்கும்.
பொதுவா சிவன் ராத்திரி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெருமாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கணங்களாக இருக்கிறது என்ன? விஷ்ணுவுக்கு கருடாழ்வார், ஆஞ்சநேயர் இதெல்லாம். அதே போல சிவபெருமானுக்கு கணங்களாக இருக்கிறது முனியப்பன், ஐயனார் இது போன்ற தெய்வங்கள் தான். அப்ப இந்த சிவராத்திரி அன்று சிவனோட கணங்களான இவங்களை கும்பிடுவதனால நமக்கு அதிகப்படியான நேர்மறை சக்தி நமக்கு கிடைக்கும். பொதுவா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னாவே இந்த பிரபஞ்சம் வந்து அதிக அளவுல சக்தியை வந்து வெளியிடும். அதுவும் இந்த சிவராத்திரிக்கு அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்லையும் குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா அமாவாசை அப்படின்னாவே இந்த குலதெய்வங்களுக்கு அதிகப்படியான சக்தி இருக்கும். அதனால இந்த சிவராத்திரிக்கு முதல் நாள், சிவராத்திரிக்கு அடுத்த நாள், சிவராத்திரி அன்று குலதெய்வத்தை வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த குலதெய்வத்துக்கு வந்து சிவராத்திரி அன்று நம்ம போறோம் அப்படின்னா சிவனே அபிஷேக பிரியர் இல்லையா? அதனால உங்களுடைய குலதெய்வத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பொருள்கள்ல மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு. நம்மளுடைய கர்ம வினைகளை போக்குறதுல இந்த பச்சரிசி மாவுக்கு நிகர் எதுவுமே இல்லை. எறும்புக்கு போட்டோம்னாவே நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால இந்த பச்சரிசி மாவுல வெல்லம் கலந்து உங்களுடைய குலதெய்வ கோவில்ல அங்கங்க போடுங்க. பச்சரிசி மாவை கோவிலுக்கு கொடுங்க. அடுத்து எண்ணெய், நல்லெண்ணெய் கோயிலுக்கு கொடுங்க. உங்களால முடிஞ்சதை இந்த நல்லெண்ணெயை கொடுக்கலாம், பச்சரிசியாவும் கொடுக்கலாம், அடுத்து வெல்லமாகவும் கொடுக்கலாம். எந்த பொருளையும் கிலோ கணக்குல கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களால முடிஞ்ச அளவு கோவிலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாவே போதும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.